வேலூர் மாவட்ட நடிகர் சங்கத்தின் சார்பில் குறும்பட போட்டி மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சி. வேலூர் மாவட்ட நடிகர் சங்கத்தின் சார்பில் குறும்பட போட்டிகள் மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சி குடியாத்தம் பழமநேர் சாலையில் உள்ள திருவள்ளுவர் பள்ளியில் நடைபெற்றது. இதில் மாவட்ட நடிகர் சங்கத்தின் தலைவர் புலவர் ராமகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் சிவகுமார் ஆகியோர் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் மாநில சங்கத்தின் நிர்வாகிகள் தங்கவேல், அன்னை பாலன், முத்துகிருஷ்ணன் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 5 குறும்படங்களை திரையிட்டனர். பின்னர் சிறந்த குறும்பட இயக்குநருக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதேபோல் நாடக நடிகர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான நாடக நடிகர்கள் மற்றும் கலைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.